அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். சேவிங்ஸ் அக்கவுண்ட் உங்ககிட்ட இருக்கா? வருமான வரி நோட்டீஸ் வரும் லிமிட் இவ்வளவுதான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேமிப்பு கணக்குகளில் ரொக்க பரிவர்த்தனைகளுக்கான வருமான வரி விதிமுறைகள் மற்றும் வரம்புகளை புரிந்து கொள்வது அவசியம். இந்த வரம்புகளை மீறினால் வருமான வரி துறையின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பேங்க் அக்கவுண்ட் ஹோல்டர்ஸ், வருமான வரி அறிவிப்பு வராமல் உங்கள் சேமிப்பு கணக்கில் எவ்வளவு பணத்தை பாதுகாக்கப்பட டெபாசிட் செய்யலாம் அல்லது எடுக்கலாம் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பண பரிவர்த்தனைகளை வழக்கமாக கையாளும் பல நபர்களும் இது ஒரு கவலையாக உள்ளது. வருமான வரி விதிகளின்படி ஒரு நிதியாண்டில் ஒரு சேமிப்பு கணக்கில் மொத்தமாக ரொக்க வைப்பு மற்றும் திரும்ப பெறுதல் ரூபாய் 10 லட்சத்தை தாண்டக்கூடாது. இந்த வரம்பை தாண்டுவது வருமான வரித்துறையின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படலாம் மற்றும் விசாரணைக்கு வழிவகுக்கும். சேவிங்ஸ் அக்கவுண்ட் கேஷ் லிமிட் இதில் கருத்தில் கொள்ள வேண்டிய மற்றொரு முக்கியமான அம்சம் தினசரி ரொக்க பரிவர்த்தனை வரம்பு. வருமான வரி சட்டத்தின் பிரிவு 269S இன் கீழ் ஒன்று அல்லது பல தொடர்புடைய பரிவர்த்தனைகளில் ஒரே நாளில் ரூபாய் 2 லட்சத்துக்கு மேல் பணத்தை எடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. கூடுதலாக, ஒரு நிதியாண்டில் உங்கள் சேமிப்பு கணக்குகளில் மொத்த ரொக்க வைப்புத் தொகை 10 லட்சத்தை தாண்டினால் வைப்புத் தொகைகள் எத்தனை கணக்குகளிலும் விநியோகப்படுத்தப்பட்டாலும் வங்கிகள் இந்த பரிவர்த்தனைகளை வருமான வரித்துறையிடம் தெரிவிக்கும் சட்டபூர்வமாக கடமைப்பட்டுள்ளன. சேவிங்ஸ் அக்கவுண்ட் ஒரு நிதி ஆண்டிற்குள் ரூபாய் 10 லட்சத்திற்கு அதிகமான ரொக்கத்தை டெபாசிட் செய்வது அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனையாக தகுதி பெறுகிறது. வருமான வரி சட்டத்தின் பிரிவு 114Bயின் படி வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் அத்தகைய வைப்புத் தொகைகள் குறித்து வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். மேலும் ஒரே நாளில் ரூபாய் 50,000க்கும் அதிகமான எந்தவொரு ரொக்க வைப்புக்கும் உங்கள் பேன் நிரந்தர கணக்கு எண் வழங்குவது கட்டாயமாகும். உங்களிடம் பேன் இல்லையென்றால் விதிகளுக்கு இணங்க மாற்றாக படிவம் 60 அல்லது 61ஐ சமர்ப்பிக்க வேண்டும். இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ் அதிக மதிப்புள்ள ரொக்க பரிவர்த்தனைகள் தொடர்பான வருமான வரி அறிவிப்பை நீங்கள் பெற்றால் உங்கள் நிதியின் மூலத்தை நியாயப்படுத்த சரியான ஆவணங்களை வைத்திருப்பது அவசியம். இந்த ஆவணங்களில் வங்கி அறிக்கைகள், முதலீடுகளின் பதிவுகள் அல்லது பரம்பரை சான்றுகள் ஆகியவை அடங்கும். நிதியின் ஆதாரம் தெளிவாக இல்லாத சந்தர்ப்பங்களில் தகுதி வாய்ந்த வரி ஆலோசகரின் உதவியை நாடுவது உங்களுக்கு திறம்பட பதிலளிக்கவும் சாத்தியமான அபராதங்களை தவிர்க்கவும் உதவும். ஹை வேல்யூ கேஷ் டிரான்சாக்ஷன் இணக்கமான இருக்க சேமிப்பு கணக்குகளில் உங்கள் மொத்த ரொக்க வைப்பு அல்லது திரும்பப் பெறுதல் ஆண்டுதோறும் 10 லட்சத்தை தாண்டக்கூடாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பிரிவு 269 STயில் கோடிட்டுள்ள காட்டப்பட்டுள்ளபடி தினசரி ரூபாய் 2 லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட ரொக்க பரிவர்த்தனைகளை செய்வதை தவிர்க்கவும். ரூபாய் 50,000 அல்லது அதற்கு மேற்பட்ட ரொக்க டெபாசிட் செய்யும் போது எப்போதும் உங்கள் பேன் எண்ணை வழங்கவும். அறிவிப்பு வந்தால் உங்கள் பரிவர்த்தனைகளை விளக்க விரிவான பதிவுகளை பராமரிக்கவும். இந்த விதிகளை பின்பற்றுவதன் மூலம் வரி அதிகாரியிடமிருந்து தேவையற்ற ஆய்வுகளை தவிர்க்கும் அதே வேளையில் உங்கள் நிதிகளை மிகவும் நம்பிக்கையுடன் நிர்வகிக்கலாம். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.